கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு சில ஊழியக்காரர்களுக்கு இந்த கொஸ்டினை வைக்கிறேன். ஏன்னா என்னுடைய இருதயத்தின் பாரம் அது. ஒரு விசுவாசி பல வருடம் உங்கள் சபைக்கு வருவாங்க, தசம பாகம் கொடுப்பாங்க, காணிக்கை கொடுப்பாங்க, ஸ்பெஷல் காணிக்கை கொடுப்பாங்க, ஆண்டவர் அற்புதம் செஞ்சாருன்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக காணிக்கை கொடுப்பாங்க, சபைக்கு தேவைகள் இருக்குன்னு சொல்லி எல்லா தேவைகளையும் சந்திப்பாங்க. அப்படி செய்கிற ஒரு விசுவாசிக்கு திடீர்னு ஒரு கஷ்டம் வந்துடுது, ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டம் வந்துடுது. பொருளாதார வித பொருளாதார ரீதியாகவோ பண ரீதியாகவோ மற்றபடி வியாதியினாலோ ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை வந்துடுது. அந்த ஊழியக்காரங்க ஏன் அவங்களுக்கு பண ரீதியாக ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாங்க? மற்றபடி வீட்டில் கூட சரி, அவங்களுக்கு தேவைகள் அநேகமாக இருக்கும். அவங்க வீட்டு தேவைகளுக்காக எதுவும் வாங்கி கொடுக்கறது எதுவுமே கிடையாது. கேட்டால் சொல்கிறாங்க, நான் உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணுறேன், உங்களுக்காக ப்ரேயர் பண்ண பண்ணுங்க, கண்டிப்பாக பண்ணுங்க, ப்ரேயர் பண்ணணும், ஆண்டவர் அற்புதம் செய்வார். அதை காட்டிலாம் அவங்களுக்கு தேவைகள் இருக்குல்ல. அவங்க முடியாமல் உட்காந்துட்டாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு ஒரு பண தேவையோ இல்லை அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து ஆகாரம் வேணும் இல்லை, அவங்களுக்கு எவ்வளோ தேவைகள் இருக்கும். ஏன் நிறைய ஊழியக்காரர்கள் அந்த காரியத்தை செய்ய மாட்டேன்றீங்க? விசுவாசிகிட்ட இருந்து மட்டும் எதிர்பார்க்குற ஊழியக்காரங்க ஏன் அவங்க விசுவாசிகளுக்கு மறுபடியும் செய்ய மனம் வர்றது கிடையாது? நான் ஒரு சில ஊழியக்காரங்களை பார்த்துருக்கேன். வயதான விசுவாசிங்களுக்கு புடவை எடுத்து கொடுப்பது, அவங்களுக்கு மாதமான அரிசி, அவங்க தேவைகளை சந்திக்கிறாங்க. ஆனால் ஒரு சில ஊழியக்காரங்க அந்த விசுவாசி அவ்வளோ அத்தனை வருஷம் கொடுத்துருப்பாங்க, ஆனால் அதை அவங்க நினச்சி பார்க்கறதே கிடையாது. அவங்களே வந்துட்டு அட்வைஸ் பண்ணுறன்ற பேரில் மன உளைச்சலாக்குறது, அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற அந்த மனம் வர்றதே கிடையாது. தயவு செஞ்சு உங்கள் விசுவாசி உங்களை போதகர் நம்பி வராங்க, உங்கள் சபைக்கு வராங்க, உங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்கள் மேலே அவங்கள காயப்படுத்தாதீங்க. நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து யோசிக்கலை, நீங்கள் அதை செஞ்சிட்டீங்க அப்படியெல்லாம் பேசாதீங்க அவங்கள. அநேக ஊழியக்காரங்க அப்படி தான் அவங்கள காயப்படுத்தி அனுப்புகிறாங்க. அதுவே அவங்க நல்ல நிலைமையில இருக்கும் பொழுது நீங்கள் அவங்ககிட்ட எந்த நிலைமையில பேசியிருப்பீங்கன்னு யோசிங்க. அவங்கள்ட்ட என்ன எதிர்பார்த்து அவங்க வீட்டுக்கு போயிருப்பீங்கன்னு யோசிங்க. தயவு செஞ்சு நான் இப்போ அநேக ஊழியக்காரங்க வந்துட்டு கர்த்தனுக்குன்னு உண்மையும் உத்தமமாக ஊழியம் செய்த நான் பார்த்தது கம்மி. எல்லாமே தன்னுடைய சுயநலத்திற்காக தன் தேவைகளுக்காக மட்டுமே ஊழியத்தை செய்கிறாங்க. அப்படி இருக்காதீங்க.
தயவு செஞ்சு அநேக ஊழியக்காரங்களை சொல்கிறேன், திருத்திக்கோங்க. சம்பாதிக்க பணம் சம்பாதிக்க பல வழி இருக்கு. ஆண்டவர் ஊழியன்ற பேர்ல சொல்லி செய்யாதீங்க. நான் நிறையா விசுவாசிங்களை சபைக்கு கூட்டு போயிருக்கேன். ஆத்தமா ஆதாயம் பண்ணுறது அவ்வளோ கஷ்டம். ஆண்டவர் அவ்வளோ அற்புதம் செஞ்சிருக்காரு, மிராக்கள் செஞ்சிருக்காரு. ஆனால் ஒரு சபையில கொண்டு போய் அவங்களை விடும்போது அதை வழி நடத்துறதுக்கு ஒரு தகுதியான ஊழியக்காரங்க இல்லை. அந்த ஆத்மாக்களை கலைச்சிடுறாங்க, அந்த ஆத்மாக்களை வீண் பண்ணிடுறாங்க, அந்த ஆத்மாக்களை பயமுறுத்துறாங்க. நீ கர்த்தருக்கு நீ பொருத்தனை வச்சிருக்க, அதை செய்யலைன்னா ஆண்டவர் உன்னை தண்டிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி அந்த ஆத்மாக்களை பயமுறுத்தி அவங்க வெளியில அனுப்பிச்சிடுறாங்க. மறுபடியும் அவங்க எங்க போகுதுன்னே தெரியாம திக்கற்ற நிலையில நிக்கிறாங்க. தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க. பணத்திற்காக ஊழியம் செய்யற ஊழியக்காரங்க அநேகம் நான் சந்திச்சிருக்கேன், நான் பார்த்துருக்கேன். இப்படி பண்ணாதீங்க, ப்ளீஸ் மாத்திக்கோங்க. ஊழியக்காரங்க உங்க விசுவாசிங்க கஷ்டப்படுறாங்கன்னா கை கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க. உங்க சபையில சபையில வர விசுவாசிங்கள்ட்ட நீங்க கேளுங்க, நம்ம சபைக்கு வரோம் ஒரு குடும்பம் சொல்றேன், அவங்களுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துடுச்சு, எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு கை கொடுத்து அந்த குடும்பத்தை தூக்கி நிலைநிறுத்தணும்னு சொல்லுங்க. அந்த விசுவாசி நல்லா இருக்கும்போது எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட எதிர்பார்க்குறீங்களோ அது அதை காட்டிலும் அவங்கள வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வாங்க. ஒரு சபையை நம்பி தான் அவங்க வராங்க. வார்த்தைகளால் மட்டும் சகோதர சகோதரி, தாய் தகப்பன் என்ற வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. அவங்களுக்கு எந்த விதத்துல அவங்களுக்கு தேவைகள் இருக்கோ அந்த விதத்துல அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யுங்க. ஒரு சபைன்றது ஒரு குடும்பம். நீங்க அந்த குடும்பமா நின்று அவங்களுக்கு அந்த உதவி செய்யுங்க. Thank you.